பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக சார்பில் சேவை இருவார நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் துவங்கியுள்ளன. kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி புளியங்குளம் பகுதியில் நடைபெற்ற பெண்களுக்கான மருத்துவ முகாமை எம் எல் ஏ வானதி சீனிவாசன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர்,
மத்திய அரசாங்கத்தில் இன்று ஒரு புதிதான ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் நலனுக்காக ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இந்த திட்டத்தின் வாயிலாக இன்று எழுபத்தி ஐந்தாயிரம் மருத்துவ முகாம்கள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பிறந்த தின பரிசு இந்த நாட்டினுடைய மகளிருக்காக மத்திய அரசினுடைய இந்த மருத்துவ முகாம்களில் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற போகிறார்கள். ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஹெல்த் கேம்பா வந்து இது நடந்துட்டு இருக்கு. இது வழக்கமாக இருக்கின்ற மருத்துவ பரிசோதனைகள், சர்க்கரை, இரத்த அழுத்தம், தோல் பிரச்சனைகள், பல், கண் இந்த மாதிரி இருக்கிறதோட சேர்த்து உணவு பழக்கத்துக்காக அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய செஷனும் இருக்கு. அதிலும் வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்றமே, உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிற வகையில உள்ளூரில் கிடைக்கின்ற சத்தான உணவு வகைகளை எப்படி சாப்பிடுறது, அதே போல மாதவிடாய் சுகாதாரம், போஷன் அபியான் அந்த செயலியினுடைய துவக்கமும் இன்னைக்கு வந்து நடக்க இருக்கு. அதனால ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு பெண்ணினுடைய உடல் நலத்திற்காக இன்று ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் என்கின்ற ஒரு திட்டம் ஒரு இயக்கத்தை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. kovai மாநகர் மாவட்டத்தில் kovai தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று புலியகுளம் பகுதியில மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களும், மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள், இன்னும் எங்கள் கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்திருக்கிறோம். இந்த மருத்துவ முகாம் அதிலும் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் பிஏஜி மருத்துவமனை மற்றும் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலோடு இணைந்து மாதத்திற்கு குறைந்தது இரண்டு மருத்துவ முகாமாவது இந்த பகுதியில நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இன்று பிரதமருடைய பிறந்த நாள் பரிசாக முழுக்க முழுக்க பெண்களுக்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்று காலையிலிருந்து பல்வேறு சேவை நிகழ்ச்சிகள், அதாவது செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் இரண்டு வரை இருவார காலம் சேவா பக்வாடா என்றா ஹிந்தியில சொல்றது சேவை இருவார நிகழ்ச்சிகள் இன்றையிலிருந்து துவங்குகிறது. இன்னைக்கு காலையில கூட எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுளுக்காகவும் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம், சிறப்பு வழிபாடு இவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இரத்த தான முகாம் பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆண்டும் சரி அதற்கு முன்பாகவும் சரி இரத்த தான முகாம்கள் வாயிலாக கின்னஸ் சாதனையை ஏற்படுத்தினோம். இப்போது எங்களுடைய சாதனையை நாங்களே முறியடிக்கிறோம். இந்த வருடமும் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே சமயத்தில் அதிகமான இரத்த தானம் நடக்கின்ற நிகழ்வும் இன்றிலிருந்து துவங்குகிறது. இதன் வாயிலாக உலகத்திலேயே அதிகமாக இரத்த தானம் கொடுத்திருக்கின்ற நாடு என்கின்ற பெருமையும் இந்தியா அடைய போகிறது. இவை இல்லாமல் மரம் நடுதல், சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் kovai மாநகர் மாவட்டத்தில் மோடியின் தொழில் மகள் என்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வருகின்ற இருபதாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கு. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு பூத்திலேயும் இருந்து தொழில் முனைவோராக மாறுகின்ற அல்லது தொழில் முனைவோராக இருக்கின்ற மகளிருக்கு உதவி செய்கின்ற வகையில் கிட்டத்தட்ட பதிமூன்று வகையான உபகரணங்கள், பதிமூணு தானப்பா? பதினைந்து வகையான உபகரணங்கள், அதாவது தையல் machine, iron box, commercial wet grinder, இந்த மாதிரி பதினைந்து வகையான உபகரணங்களை வழங்கக்கூடிய மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி இருபதாம் தேதி kovai வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கு மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அன்று பெண் தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் மோடியின் தொழில் மகள் என்கின்ற அடையாளத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இந்த சேவை இருவார காலத்தில் அந்த சிறப்பு நிகழ்வும் கோவையிலே நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் இன்று சேவை இருவாரம் நிகழ்ச்சியின் வாயிலாக லட்சக்கணக்கான மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேவை செய்கின்ற பிரம்மாண்டமான நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த நிகழ்ச்சி கூட ரத்த தான முகாம் இருக்கு, அங்கெல்லாம் நாங்க போக போறோம். அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்திலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களை அவருக்கு பரிசாக அடுத்த பிறந்த நாளின் போது கொடுப்போம். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அடுத்த பிறந்த நாளின் போது சட்டப்பேரவைக்குள்ளாக இருப்பார்கள். அந்த உறுதிமொழியை நாங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோம். அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கிறது நாங்க இங்க கூட பாக்குறோம். எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க, கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா. இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இப்ப வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள், அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத இப்ப நீங்க பாக்குறீங்க. இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம். உண்ணாவிரதம் நடத்தினா அனுமதி இருக்காது, ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது, பேனர் வச்சா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்க இங்க பாத்துட்டு இருக்கோங்க தமிழ்நாட்டுல. அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும். பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க. அந்த பிங்க் பஸ்ஸை வச்சு எப்படியாவது லேடிஸை ஏமாத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்லை ஒண்ணு, அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது. அதனால பிங்க் பஸ்ன்னு சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்.